நெகேமியாவை நம்பினார். நெகேமியாவோட வேலை பிரஸ்டீஜியஸ் ஜாப். அரண்மனையில ராஜாவுக்கு பானபாத்திரக்காரன், வெரி இன்ஃப்ளூயன்ஸ்டு மேன், ஹை லெவல்ல இருக்கிற போஸ்ட். அவன் லீவு கேட்டுட்டு வரான் மூணு மாசம். வந்து உபவாசித்து துக்கித்து ஜெபம் பண்ணி கர்த்தருடைய வேலையை செய்வதற்கு ஜனங்களை கூட்டி சேர்த்து அவன் ஒரு லீடர்ஷிப்பை பெற்றுக்கொண்டு தேவ ராஜ்யத்துக்கு பயன்படுறான். இன்னைக்கு எத்தனை பேர்த்துக்கு வேலை இல்லாத காலத்துல வேலை கொடுத்தார். கம்பெனி க்ளோஸ் பண்ணலான்ற நேரத்துல எல்லாம் கம்பெனியை ஆசீர்வதிச்சார். எத்தனை பிள்ளைங்களுக்கு வேலை இல்லாத நேரத்துல உங்க பிள்ளைங்களுக்கு வேலை கொடுத்தார். படிப்பே வராத பிள்ளைங்களை படிக்க வச்சாரு, பாஸ் பண்ண வச்சார். காலேஜுக்கு சீட்டு கிடைக்காத நேரத்துல உங்களுக்காக ஒரு வாசலை ஓபன் பண்ணார். பலவீனமா இருந்த பிள்ளைங்களை பலப்படுத்தினார். உங்க பிள்ளைங்களை கையில தூக்கி வச்சிருக்கிறார். உங்களை என்னை கையில அவர் வரைஞ்சு வச்சிருக்கிறார்.